சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட்டு வந்து ரெண்டு ஏக்கர் புஞ்ச நிலம் சார். காலி இடம் தான், ட்ரை லேண்டு தான் சார். சார் சைட்டு பாருங்கள், நம்மளுக்கு தார் ரோடு ஃப்ரண்டேஜ்லேயே அமைஞ்சிருக்குது. பஸ்ஸு போகிற ரோடு தான் சார் இது. நம்மளுக்கு தார் ரோடு ஃப்ரண்டேஜ்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வரும் நூற்றி ஐம்பது அடி வரும் சார். ஒரு வீட்டு மனை போட சிறந்த இடம் சார். அதாவது லேஅவுட்டு போட்டோன்னா பட்டுன்னு காலியாகும் சார். ஒரு த்ரீ மந்த்லேயே ஃபுல் லேஅவுட்டு காலி ஆகிடும். ஒரு வில்லேஜ் பக்கத்துலேயே இருக்குது சார் சைட்டு. வில்லேஜ் பக்கத்துலேயே இருக்குது. நம்மளுக்கு பஸ்ஸு போகிற ரோட்லேயே இருக்குது. சைட்டு பாருங்கள். லேஅவுட்டு போடுறதா இருந்தாலும் போடலாம், இல்லை யாராவது பண்ணை நிலம் அமைக்கிறதா இருந்தாலும் அமைக்கலாம். நல்ல ஒரு சிறந்த இடம் சார். சார் சைட்டு ஃப்ரண்டேஜ் பாருங்கள், நம்மளுக்கு அதுலேருந்து ஃப்ரண்டேஜ் சார். அப்படியே பாருங்கள், ரோடு ஃப்ரண்டேஜ் நூற்றி ஐம்பது அடி அந்த கம்பத்து வரைக்கும் வரும் சார். அந்த கம்பத்துலேருந்து அப்படியே ரைட் சைடு திரும்பிடும். அப்படியே பாருங்க, அப்படியே பாருங்கள் சார். அந்த க அந்த வரப்பு தெரியுதுல, அதுலேருந்து அப்படியே ஒரே ஸ்கொயர் ஒரே பாக்ஸாக இருக்கும் சார் ஃப்ரண்டேஜ். நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் எவ்வளோ அளவோ பேக் சைடும் அதே அளவு தான் சார். அந்த பனைமரம் இருக்குல்ல சார், அந்த பனைமரம் வரைக்கும் நம்ம பவுண்டரி தான் வரும் சார். விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஏக்கர் வந்து முப்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க சார். சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டத்தில் அமைஞ்சிருக்கு சார். சைட்டை வந்து டைரெக்டாக பாருங்கள். நம்ம டைரெக்டாக ஓனர் கிட்ட சிட்டிங் கொடுக்கலாம் சார். Okay, thank you.